ரஜினியை வந்து ஏஐயில் காட்டிருக்காங்க, மயிரில் காட்டிருக்காங்க, மயிரில் ஏஐயில். அனைவருக்கும் வணக்கம். கூலி படத்தை பற்றி ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணி ஆகணும். நான் வந்து ரஜினி ரசிகர்லாம் கிடையாது. ரஜினி படம் பிடிக்கும், ஆனால் வெறித்தனமான ரஜினி ரசிகர்லாம் கிடையாது. உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு நீ கூலி படத்துக்கும் ரஜினிக்கும் முட்டு கொடுக்குற அப்படிலாம் யாரும் பேசாதீங்க, சரிங்களா? படம் வெளியான அன்னைக்கு எனக்கு படம் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னு ஒரு தேட்டர் டிக்கெட் கேட்டேன். ஆயிரம் ரூபா கேட்டாங்க. நம்ம குடும்பத்தில் நாலு பேர், நாலு பேர் டிக்கெட் வந்து நாலாயிரம் ஆயிரம், பாப்கார்னு பார்க்கிங் அது இதுன்னு சேர்த்து ஒரு ரெண்டாயிரம் ஆறாயிரம் ஆயிரம். வேண்டான்னு விட்டுட்டேன். படம் ஃபஸ்ட் ஷோ முடிஞ்சு எல்லாம் வெளியே வரும்போது எல்லாத்தையும் பேட்டி எடுத்து என் சேனலில் போட்டுட்டு அப்படி என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இதுக்கு முன்னாடியே பல தகவல்லாம் வந்துருச்சு. படம் ஃப்ளாப் ஆகி போச்சு, படம் போட்ட தேட்டரில் பல தேட்டரில் படத்தை தூக்கிட்டாங்க, இதோட லோகேஷ்கனகராஜ் சோழி முடிஞ்சிட்டாரு, ரஜினி கேரியரும் காலி பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு ஒரு மாதிரி நியூஸ் வந்தோடனே சரி இன்னைக்கு குடும்பத்தை கூப்பிட்டு போவோம், எல்லா தேட்டர்லையும் காலியாக தான் கிடக்கும், எப்படியும் ஆயிரம் ரூபா நாலு பேர் படம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோலை போட்டுட்டு குடும்பத்தை கூப்பிட்டு ஒரு தேட்டருக்கு போகிறேன். டிக்கெட் இல்லைன்ட்டான். சரிங்க பன்னெண்டு மணிக்கு தான் இல்லை, மூணு மணிக்கு கொடுங்கன்னா மூணு மணிக்கு இல்லைன்ட்டான். சரி நைட்டு காட்சிக்காக நைட்டு காட்சிக்கு இல்லைன்ட்டான். சரி சின்ன தேட்டரு ஒரே ஒரு ஸ்க்ரீன் தான் இருக்குது, இங்கே இருக்காதுன்னு சொல்லிட்டு ஒம்பது ஸ்க்ரீன் இருக்குது ஒரு தேட்டரில், அங்கே போனேன். அங்கே போய் கேட்டால் சார் நாளைக்கு வரைக்கும் ஃபுல்லுன்றான். இந்த மாதிரி நாலு தேட்டர் அலைஞ்சங்க, எந்த தேட்டர்லையும் டிக்கெட் கிடைக்கல. படுவாய் போய் உங்கள் பேச்சை கேட்டு நான் காரில் ஆயிரம் ரூபாய் டீசல் போட்டு போய் இன்றைக்கி ஆயிரம் ரூபாய் டீசல் லாஸ் ஆகி போச்சுடா, தெரு தெருவா சுற்றி. ஆ இன்றைக்கி அவ்வளோ வருத்தமாக இருக்குது எனக்கு. ஆயிரம் ரூபாய் டீசல் காலியானதுக்கு எனக்கு இவ்வளோ வருத்தம் இருக்க. ஒருத்தன் ஐநூறு அறநூறு கோடி பணத்தை போட்டு ஒரு படத்தை எடுத்துகிட்டு அந்த படம் ஓடணும்னு கோயில் கோயிலாக அலைஞ்சு அவன் படம் நல்லா இல்லை, படம் ஊற்றிக்கிச்சு, இதோட லோகேஷ்கனகராஜ் சோழி முடிஞ்சிட்டாரு, ரஜினிக்கெல்லாம் இனிமேல் நடிப்பே வராது, நடிக்கவே வேண்டாம், அந்த மாதிரிலாம் களி ஊத்துறீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா? படம் வெளியான முதல் நாள் முதல் காட்சி கொடுத்துட்டு வரும்போது பல பேர் பேட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. நானும் பேட்டி எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. பாசிட்டிவாக கொடுத்துட்டு இருக்கவன்ட்டு வந்து நெகட்டிவாக சொல்லு, நெகட்டிவாக சொல்லு, நெகட்டிவாக சொல்லு. ஏடா பேதியில் போகிறவனா அவன் நெகட்டிவாக சொன்னான்னா உனக்கு ஒரு ஒரு லட்சம் வியூவர்ஸ் அதிகமாக போகும், நான் இல்லைன்னு சொல்லலை. அந்த ஒரு லட்சம் வியூவர்ஸுக்கு உனக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் இல்லை ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். ஆனால் அங்கே ஒருத்தன் அறநூறு கோடியை போட்டுட்டு அந்த பணத்தை எப்படா எடுப்போன்னு உட்காந்துருக்கானே, உன் ஆயிரம் ரூபாய்க்கு அவன் ஏன்டா ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பொழப்புற மண்ணள்ளி போடுறீங்க சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த படம் ஹிட் ஆனால் தான் அவன் அடுத்த ஒரு படம் எடுப்பான், ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு வேலை கொடுப்பான். இந்த படம் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு உனக்கு ஒரு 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 லட்சம் பேரை பார்க்க வச்சு களி ஊற்றி கேவலப்படுத்தி விட்டேன்னா எத்தனை பேர் பொழப்பில் நீ மண்ணள்ளி போடுற, எத்தனை பேர் சாபத்தை நீ சம்பாதிக்கிறேன்னு தெரியுமா? இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பல படங்கள் நாசமாக போகிறதுக்கு சேனலே இல்லாமல் ஏதோ ஒரு யூடியூப் சேனலை ஆரம்பித்து வச்சுக்கிட்டு நானும் சேனல் வச்சுருக்கேன் அப்படின்ற ஒரு மைக்கை நீட்டி தேவையில்லாத நல்லா சொல்கிறவன்ட்ட கூட தப்பாக சொல்லு தப்பாக சொல்லு அப்படின்னு சொல்ல வச்சு இன்னும் பல பேர் இருக்காங்க. உனக்கு முந்நூறுரூவா தரேன், இந்த படம் நல்லா இல்லைன்னு சொல்லு, அவர் நல்லா நடிக்கலைன்னு சொல்லு, சண்டையே சரியில்லைன்னு சொல்லு, ஒழுங்காக மேக்கிங் இல்லை, திரைக்கதை ஒழுங்காக அமைக்கலைன்னு சொல்லுன்னு சொல்லிலாம் பேட்டி எடுத்து போட்டு அந்த வீடியோ வைரல் ஆகி அந்த பல படங்கள் ஓடாமல் போயிருக்கு. இன்னைக்கு ஒரு ஒரு சாதாரணமாக ஒரு படத்தை பற்றி குறை சொல்கிற நீங்கள் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிம் எடுத்து பாருங்கள், தெரியும்.
ஒரு ஆர்டிஸ்ட்டை செலெக்ஷன் பண்ணி அவன் கரெக்ட் டயத்துக்கான வர வச்சு, ஒரு லொக்கேஷனில் போயிட்டு கேமராமேன் வராமல் இருந்துட்டு, லைட்மேன் வராமல் இருந்துட்டு, சொன்ன ஆர்டிஸ்ட் வராமல், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தாண்டி ஒரு படத்தை எடுத்து எடிட்டிங் பண்ணி மேக்கிங் பண்ணி தேட்டருக்கு ஒருத்தன் கொண்டு வந்திருக்கான். அவனை போய் நீங்கள் வாழ்த்தாட்டாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி கேவலப்படுத்தாதீங்க, புரியுதுங்களா? இன்றைக்கி உண்மையில் நல்ல விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு படத்துக்கு, சூப்பராக இருக்குது, நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு விமர்சனம் வந்து ஒவ்வொரு தேட்டருக்காலும் ரிவ்யூ கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையிலே படம் வந்து ரொம்ப நல்லா தான் இருக்குது, ரொம்ப கேவலமெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ரஜினிக்கு வந்து எழுபத்தாறு வயசு ஆகுது. இந்த வயசில் அவருக்கு வந்து ரோப்பு கட்டி விட்டு மேலே மேலேருந்து கீழே குதிச்சு சண்டை போடணும்னு சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அவரால் என்ன முடியுமோ அதை தான் பண்ண முடியும். ஒவ்வொரு படம் எடுக்கிறதுக்கும் அந்தந்த கலைஞன் சாகுறாங்க, முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா வேட்டுவம் படத்தில் ஒரு ஃபைட் மாஸ்டர் செத்து போயிட்டார். என்ன அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சர்தார் டூ படத்தில் ஃபைட் பண்ணும்போது ஒரு ஃபைட் மாஸ்டர் செத்துட்டார். இந்த மாதிரி ஒவ்வொரு படம் எடுக்கிறதுக்கும் கலைஞர்கள் உயிரை கொடுத்து எடுக்கிறாங்க, உண்மையிலே உயிரை கொடுக்குறாங்க. அப்படிப்பட்ட படங்களை வந்து நீங்கள் நல்லா இல்லை, கேவலமாக இருக்குது, ஒரு ஆயிரம் வியூவர்ஸு ரெண்டாயிரம் வியூவர்ஸ் எக்ஸ்ட்ரா போகணும், உன் சேனல் ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காக பல்லாயிரக்கணக்கானோட உழப்பில் மண்ணள்ளி போடுறியே, நீ நல்லா இருக்க முடியுமா சொல்லு? இன்னும் சிலர் இருக்காங்க, வெளியாகாத படத்துக்கு ரிவ்யூ போடுவாங்க. என்ன இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த வேட்டுவம் படத்துக்கு போடுவாங்க, ஜனநாயகன் படத்துக்கெல்லாம் ரிவ்யூ போட்டாங்க. விஜய் நடிப்பு சரியில்லை, டைரக்ஷன் சரியில்லை, இந்த மாதிரிலாம் ரிவ்யூ போடக்கூடிய கேடுகட்ட மீடியாக்காரங்களாம் இருக்காங்க. அதனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், தமிழ் சினிமாவில் இன்றைக்கி பல படங்கள் தோல்வியை தழுவுது, ஒரு சில படங்கள் வந்து வெற்றி அடையுது. என்ன அதனால் நீங்கள் வந்து படம் பார்த்தீங்கன்னா அதை வந்து லாஜிக்காக பார்க்காதீங்க. உண்மையிலே ரஜினி நடிச்சுக்கலாம் மேஜிக்காக பாருங்கள். அந்த மனுஷனை ஆட வச்சு, பாட வச்சு, சண்டை போட வச்சு, ஒரு நாள் இன்றைக்கி நம்மள முப்பது முப்பது வயசை தாண்டின பல பேருக்கு முட்டி சத்து அலையிறவங்க நம்மெல்லாம். எழுபத்தஞ்சு வயசுல ஒரு மனுஷன் என்னென்ன பண்ணுறாருன்னு ரசிங்கங்க. அதை விட்டு விட்டு அது சரியில்லை, இது சரியில்லை, அவருக்கு கொஞ்சம் கட்டி பிடிச்சி டான்ஸ் ஆடல, அவருக்கு ஜோடி சரியில்லை, ரஜினியை வந்து ஏஐயில் காட்டிருக்காங்க, மயிரில் காட்டிருக்காங்க, மயிரில் ஏஐயில் படம் எடுத்து பாரு, அவனுக்கு வழி தெரியும். அதை சாதாரணமாக சொல்லிடுறீங்க. படம் நல்லா இல்லை நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது. ஏன்னா நீங்கள் நூற்றம்பது ரூபா இரநூறு கொடுத்து படம் பார்க்குற உங்களுக்கு வந்து படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், நல்லா இருந்தால் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் ஒரு நல்ல படத்தை கேவலப்படுத்தி நல்லா இல்லைன்னு சொல்லி அடுத்தவன் பொழப்பில் மண்ணள்ளி போடாதீங்க. நான்லாம் பார்க்குறேன் காலையிலேருந்து பல வீடியோக்கள் நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லை. என் சேனல்லே பார்த்தீங்கன்னா ஒரு பெரியவர் ஒருத்தர் பேட்டி கொடுத்துருப்பார், மக்கள் மீடியான்னு ஒரு சேனலில் பேட்டி கொடுத்துருப்பாரு, படம் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டார். எனக்கு மனசு கேட்கல, அந்த வீடியோ நான் போட்டு விட்டேன், அது போகாதுன்னு நினச்சி நல்லா போயிடுச்சு, மனசு கேட்கல. மறுநாளே அவரை கூப்பிட்டு உனக்கு என்ன பிரச்சனை, படத்தில் என்ன இல்லை அதை சொல்லு அப்படின்னு சொன்னால் அவர் சொல்கிறாரு, எனக்கு முதல் நாள் பார்க்கும்போது ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்தேன், படம் ரொம்ப டார்க்காக கருப்பாக தெரிஞ்சுது, அதனால நான் அப்படி சொல்லிட்டேன், இப்போ வந்து படம் நல்லா இருக்கு. ஒரு ஒரு நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தை அந்த வீடியோ பல பேர் பார்த்தாங்க அப்படின்னா இந்த படத்தை யாராவது போய் பார்க்க போவாங்களா? எத்தனை பேரோட பொழப்பில் நம்ம மண்ணள்ளி போடுறோம் தெரியுமா? நீங்கள் நெகட்டிவாக வியூ ரிவ்யூ கொடுத்தா வீடியோ நல்லா போகும் அப்படின்றதுக்காக உங்களுக்கு கிடைக்கிற ஆயிரம் ரூபாய்க்காக பல நூறு கோடிகளை போட்டு படம் எடுக்கிற இயக்குனர், தயாரிப்பாளர், அதில் நடித்த நடிகர்கள் வாழ்க்கையில் மண்ணள்ளி போடாதீங்க. இன்றைக்கி அதில் எத்தனை கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க தெரியுமா? ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கலைஞர்கள் ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
அத்தனை பேரும் அடுத்த படத்தில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா இந்த படத்தை பற்றி நீங்கள் கழுவி ஊற்றாமல் இருக்கணும். உண்மையை உள்ளபடி சொல்லுங்கள். படம் நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லலாம், தப்பே கிடையாது. என்ன அதனால் தயவு செய்து சொல்கிறேன், உங்களுடைய சுயநலத்துக்காக எவனும் கஷ்டப்பட்டு உழைக்கிற உழைப்பில் மண்ணள்ளி போடாதீங்க. ஒருத்தன் கல்யாணம் பண்ணிட்டு எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு உன் காலில் விழும்போது நீ நாசமாக போயிடுவ, உனக்கு பிள்ளைய பிறக்காது, உன் தொழில் வழங்காமல் போயிடும், உன் புருஷன் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போடுவான். இந்த மாதிரிலாம் சொல்லி வாழ்த்துவீங்க சொல்லு. நான் சொல்கிறேன், நீங்கள் பாசிட்டிவாக சொல்லலாம் பரவாயில்ல, நெகட்டிவாக சொல்லாதீங்க, சரியா? இதை வச்சு பல பேர் பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கானுங்க. நெகட்டிவாக சொன்னால் நல்லா வியூவர்ஸ் போகுது அப்படின்ட்டு. இன்றைக்கி சினிமா சாப்பாடு சாப்பிட்ற பல பேர் பொழப்பு ஓட்டுறது எப்படி ஓட்டுறாங்க தெரியுமா? சினிமா நடிகையை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, சினிமா பற்றி தப்பு தப்பாக பேசுறது, சினிமா நடிகர்களை பற்றி தப்பு தப்பாக பேசுறது, இந்த மாதிரிலாம் பேசி அவங்க வீடியோ போட்டு அந்த வீடியோ வைரல் ஆனோடனே அதில் வரக்கூடிய காசை எடுத்து திங்கிறாங்க. இந்த சோறெல்லாம் ஜீரணமாமா? ஆகவே ஆகாது. இதே அவங்க பொண்ணு பொண்டாட்டி சொந்தக்காரங்க யாரையாவது பற்றி நீங்கள் குறை சொல்லிட்டாங்க சும்மா இருக்க முடியுமா? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். உன் பொண்ணுக்கும் அந்த நடிகருக்கும் தொடர்பு இருக்குது, உன் பொண்டாட்டிக்கும் உன் பக்கத்துல இருக்கானுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு எவனா ஒருத்தன் வீடியோ போட்டான்னா உன்னால் வெளியே தலை காட்ட முடியுமா சொல்லு? நீ இன்னைக்கு சாதாரணமாக சொல்கிற, அந்த நடிகைக்கும் இந்த நடிகருக்கும் கள்ளக்காதல், அந்த நடிகைக்கு இத்தனை புருஷன், இந்த நடிகருக்கு இத்தனை கள்ளக்காதலி இப்படின்னு அசால்ட்டாக சொல்லிலாம் வீடியோ போட்டுட்டு கெக்க பக்க கெக்க போன மீசையை மிறுக்கி விட்டு சிரிச்சுட்டு கூலிங் கிளாஸ்லாம் போட்டு அலைகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? ஆ, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறோம், புரியுதுங்களா? அவங்க வீடியோ பார்க்குறாங்க, நிறைய ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்றதுக்காக யாரையும் தரக்குறைவாக கேவலமாக கீழ்த்தரமாலாம் பேசி நீங்கள் சம்பாதிக்கணும்னு நினைக்காதீங்க, சரியா? நான் எனக்கு கூலி படம் ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் பார்த்துட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு போராடி நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டில் என் ஃபேமிலியோடு போய் எட்நூறுரூவாய்க்கு நாலு பேர் பார்த்துட்டோம், சரிங்களா? டிக்கெட் ரெண்டாயிரம் எங்கேயும் கிடையாது, ஆயிரம் எங்கேயும் கிடையாது, ஐநூறு எங்கேயும் கிடையாது. இதெல்லாம் புரளி, புரியுதுங்களா? அதனால் எல்லா தேட்டர்லையுமே இரநூறுவாய்க்கு நூற்றி தொண்ணூறுவாய்க்கு டிக்கெட் இருக்குது. நீங்களும் போய் பாருங்கள். அடுத்தவன் சொன்னால் வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன், யூடியூப்பில் பார்த்தேன்னு சொல்லிட்டு வெளியே சொல்கிறத நம்பாதீங்க. படம் நல்லா இல்லை அப்படின்றதே வெறும் தவறான செய்தி. படம் சூப்பராக இருக்குது, எல்லாருடைய நடிப்பும் அருமையாக பர்ஃபெக்டாக இருக்குது. உண்மையிலே ரஜினியோட ஆக்டிங்லாம் ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அதனால் போய் பாருங்கள். நெகட்டிவ் ரிவ்யூ கொடுத்தாங்க அப்படின்னு எவனோ ஒருத்தன் சொன்னாலும் கேன போய் சொன்னான்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காதீங்க.